புளியாண்டப்பட்டி கிராமத்தில் அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ புதூர் மாரியம்மன் கோவில் ஆறாம் ஆண்டு கலச பூஜை விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒட்டப்பட்டி ஊராட்சி புளியாண்டப்பட்டி கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ புதூர் மாரியம்மன் கோவில் ஆறாம் ஆண்டு கலச பூஜை விழா நடைபெற்றது. இவ்விழா ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் நடைபெற்ற விழா தை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் புளியாண்டப்பட்டி விநாயகர் கோவிலில் இருந்து பால்குடம் முக்கிய வீதி வழியாக தாரை தப்பட்டை முழங்க பெண்களும் ஆண்களும் ஆடிக்கொண்டு புதூர் மாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. பின்னர் புரோகிதர்களால் புதூர் மாரியம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை மூன்று மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஊர் பொதுமக்களும் சுற்று வட்டார பொதுமக்களும் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாட்டினை புளியாண்டப்பட்டி ஊர் பொதுமக்களும் மற்றும் இளைஞர்களும் இணைந்து செய்திருந்தனர்.